என்ன பண்ணா அப்படின்னு கேட்டேன்னு சொல்றாங்க. அவங்க வந்து கேட்குறதே ஒரு தவறான விஷயம். அவனுக்கும் எனக்கும் என்ன உ உறவுன்றது வந்து இங்க கோவில்ல வந்து விசாரிச்சு பார்த்தாலே தெரியும். மோசடி வழக்கா பேசுறவங்க ஒரு தாய்மை இவ்வளவு தூரம் பேசுறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவங்களுக்கு தாய்மைனா என்னன்னே தெரியாது. ரேஷன் கார்டு அட்டையில உள்ள குடும்பத்தார்கள் இருக்கும். கோவில் கடைகள் நூறு இருக்கு. யாராவது ஒருத்தர் என் பையனை திருடுன்னு சொன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன். அப்படி ஒரு குழந்தையே கிடையாது. ஒரு மாச சம்பளம் கூட எங்களுக்கு அவர் வாங்கி கொடுக்கல. ஆனா இந்த அம்மா ரம்யான்னு சொல்றாங்க, அவன் ஆளுன்னு வந்து கேட்டேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வேணா அது பழக்கமா இருக்கலாம். ஒரு பெத்த தாய்க்கும் ஒரு மகனுக்கும் என்ன உறவு இருக்கோ அதுதான் எங்களுக்கு உண்டான உறவு. ஆனா எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எல்லா பிரச்சனையுமே யாருமே கேட்காம என் பிள்ளைய அடிச்சு கொன்னுட்டாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அந்த அம்மாவை நீங்க அரெஸ்ட் பண்ணாமே வச்சிருக்கீங்கய்யா. இந்த போட்டோ இது வந்து என்னோட கல்யாணத்துல எடுத்த போட்டோ. இது நானு, இது என்னோட கணவர், இது வந்து அஜித், இதோட நவீன். என் கல்யாணத்துக்கு என் பையன் எவ்வளவு பெரிய பையனா இருக்கான்னு பாருங்க. இந்த பையனை உன்னோட ஆளுன்னு கேட்டா அவங்களோட கேரக்டர் வைஸ் எப்படி இருக்குன்றத பாத்துக்கோங்க. இதெல்லாம் வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு அம்மானா என்னன்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. நாலு மணிக்கு நடந்து போய் உங்க பையன் சிரிச்சுக்கிட்டே போனா அம்மா யாராவது வந்து காப்பாத்திருவீங்கன்னு போனான்னு சொன்னாங்க. ஐயோ ஐயோ ஐயோன்னு அலறல் சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னாங்க. என் பிள்ளை யாருமே போய் கேட்கல. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் தடுத்து காப்பாத்திருந்தா இன்னைக்கு எங்க பிள்ளை எங்க கிட்ட உயிரோட இருந்திருப்பாரு. என் புருஷன் செத்து பன்னெண்டு வருஷம் ஆயும் கூட நான் இன்ன வரைக்கும் யாருக்கிட்டையும் போய் எனக்கு பத்து ரூபா வேணும் நின்னதில்ல. ஆத்தா கொடுத்தாங்க, நான் என் பிள்ளைங்களை வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு அதே இடத்துல என் பிள்ளைங்களை நான் விட்டுட்டேனேன்னு போது ஏத்துக்க முடியல சார். அந்த இடத்துல நடந்து என்னால போக முடியல. நம்ம பிள்ளை என்ன நினைச்சுச்சோ, என்னெல்லாம் யோசிச்சிருப்பானோ, நம்ம அம்மா வந்துருவாங்கன்னு நினைச்சானோ அப்படின்றதெல்லாம் ஏத்துக்க முடியல சார். இன்னுமே கடைக்கே போக மனசு வரல. நம்ம பிள்ளை வந்துரும் நினைச்சேன் சார். நான் இவ்வளவு தூரம் பொட்டெல்லாம் கட்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கல சார். என் மயன் முகமே இப்படி திரும்பணும், முகம் இப்படி திரும்பல சார். என் பிள்ளை அம்மா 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 அம்மான்னு பேசுற பிள்ளை இன்னைக்கு என் பிள்ளை பேசல சார். ஏத்துக்க முடியல சார். அப்படி என் பையன் அப்படி போனாமா பார்க்கல.
நிகிதா அவர்களோட பேட்டியை பார்த்தீங்களா? சமீபத்திய பேட்டியை என்ன சொல்லியிருந்தாங்கன்னு தெரிஞ்சுதா?
பார்த்தேங்க சார். அவங்க வந்து ரொம்ப கேவலமா என் ஆளு என்ன பண்ணா அப்படின்னு கேட்டேன்னு சொல்றாங்க.
ம்.
அவங்க வந்து கேட்குறதே ஒரு தவறான விஷயம். அவனுக்கும் எனக்கும் என்ன உ உறவுன்றது வந்து இங்க கோவில்ல வந்து விசாரிச்சு பார்த்தாலே தெரியும். அவன் வந்து என்னோட இறந்து போன கணவரோட தாய் மாமா பேரன், உரிமையில தாய் ஸ்தானம், வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுவாங்க. ஆனா நான் சித்தி முறை தான். என் எனக்கு திருமணமாகி இன்னைக்கு இருபது வருஷம் ஆகுது. இருபது வருஷம் ஆயிடுச்சு அஜித்தோட அப்பா இறந்து. அப்ப என் கணவர் இருக்கும்போதே அப்பா அம்மான்னு கூப்பிட்டு அவர் பழகுனவர். அந்த அம்மா வந்து வீடியோல எடுத்தோடனே ரம்யான்னு வந்தாங்க ஒருத்தவங்க, என் ஆளுங்கன்னு கேட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸ்டேஷன்லயே என் பையன் தான் சார் இங்க இருக்கான்னு சொல்லி தான் நான் போனேன். இப்ப இவங்க வந்து மோசடி வழக்கா பேசுறவங்க ஒரு தாய்மை இவ்வளவு தூரம் பேசுறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவங்களுக்கு தாய்மைனா என்னன்னே தெரியாது. ஒரு குழந்தைய பெத்து வளர்த்து ஆளாக்கி அதை அழகு பார்த்த ஒரு தாய்க்கு தான் தாய்மைனா என்னன்னு தெரியும். இவங்க வந்து ஏமாத்தி ஏமாத்தி பொழைக்கிறவங்க. இவங்களுக்கு யதார்த்தங்கள் நாங்க போய் கேட்கும்போது, அம்மா நீங்க சொன்னாங்க, நாங்க திருமங்கலத்துல இருந்து வந்திருக்கோம், எங்க அம்மா பேர் சிவகாமி, என் பேர் நிகிதா, என்னோட நகையை உங்க பையன் எடுத்துட்டான், நீங்க தெரிஞ்சவங்கன்னு சொல்றீங்க, நான் கேஸ் கூட போடலை, கேட்டு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் என் பையன்கிட்ட போய் கேட்டேன், சாமி நகையை பார்த்தீங்களான்னு. அம்மா நான் பார்க்கவே இல்லைம்மா, எடுத்திருந்தாதானம்மா கொடுக்க முடியும்னு தான் எங்கள் பிள்ளை சொன்னாங்க. திருப்பி நாங்கள் அவங்க கிட்ட வந்து கேட்கும்போது, நகை எதுக்குமா பேக்ல வச்சிருந்தீங்கன்னு போது, நான் எங்கள் அம்மாவுக்கு தலையில காயம், நான் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக வந்தேன் மேடம், அதனால வச்சேன்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்குறேன், நகை இருக்கும்போது ஏம்மா கார் சாவியை ஒப்படைக்கிறீங்க, என் பையனுக்கு காரே ஓட்ட தெரியாதுன்னு சொல்லி கேட்குறேன். இல்லை உங்க பையன்தான் கார் ஓட்டிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. சொல்லும் போதும் நான் சொல்றேன், இந்த மாதிரி என் பிள்ளைக்கு கார் ஓட்ட தெரியாது, நகை திருட்டுலையும் இதுலையும் சம்பந்தம் கிடையாது, இந்த மாதிரி என் பையன் மேல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்றேன் சார். ரொம்ப நேரம் ஒரு ஏழு மணி வரைக்கும் நாங்கள் இருக்கோம். ஏழு மணிக்கு அப்புறம் தான் புகாரே அந்த அம்மா எழுதுறாங்க. முதல்ல கிராமத்துல வந்தது பதினஞ்சு பவுன் நகை திருடு போச்சுன்னு சொன்னாங்க. நான் ஸ்டேஷன் போகும்போது ஸ்டேஷன் போகும்போது நிக்கிதா சொன்னது பத்து பவுன் தாலி சரடு.
ஸ்டேஷன்ல வச்சு.
ஸ்டேஷன்ல என்கிட்ட சொன்னது பத்து பவுன் தாலி சரடுமா, அதுதான் மிஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஆனா ஸ்டேஷன்ல ஏழு மணிக்கு மனு எழுதும்போது ஆறு பவுன் தாலி செயின், ரெண்டரை பவுன் வளையல், ரெண்டு அரை பவுன் மோதிரம்னு சொன்னாங்க. ஒன்பதரை பவுன் சொன்னாங்க. அப்பவே முன்னுக்கு பின் அவங்களோட பேச்சுவார்த்தைகள் முரணா இருந்தது. காவல் நிலையத்துல அந்த வரவேற்பாளர் சொன்னாரு, மேடம் நீங்க பெட்டிஷன் கொடுத்துட்டு நீங்க காலையில பத்து மணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க. நான் நிற்கும் போது அக்கா விசாரணைக்கு தான் கூட்டு வந்திருக்கோம், நீங்க போங்க, நாங்க காலையில தம்பி வந்துருவேன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி நாங்க வந்துட்டோம். ஆனா அந்த அம்மா கிளம்பி வந்தவங்களை கோயில வேலை பார்க்குற பிளம்பர் கண்ணை மறுபடியும் மறிச்சு, மேடம் எஸ்பியை தெரியும்னு சொல்லுங்க, செக்ரட்டரியில ஆள் இருக்குன்னு சொல்லுங்க, நான் மீடியாவை கூட்டிட்டு வரேன், மீடியாவை கூட்டிட்டு வந்து நீங்க இதை பப்ளிசிட்டி ஆக்குனாதான் உங்க நகை வரும்னு அவர் தான் அந்த அம்மாவை புஷ் பண்ணாரு. இந்த கண்ணனுக்கும் நிக்கிதாவுக்கும் என்ன தொடர்புன்னு தெரியலங்கய்யா. என் பையனுக்கு நூறு ரூபாய்க்கு மேல செலவழிக்க தெரியாது. மடப்புறத்துல இன்னைக்கு ஆயிரம் ரேஷன் கார்டு அட்டையில உள்ள குடும்பத்தார்கள் இருக்கும். கோவில் கடைகள் நூறு இருக்கு. யாராவது ஒருத்தர் என் பையனை திருடுன்னு சொன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன். அப்படி ஒரு குழந்தையே கிடையாது. ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் தான் ஆகுது அவரு கோவில் காவலாளியா வேலை செய்து. ஒரு மாசம் சம்பளம் கூட எங்களுக்கு அவர் வாங்கி கொடுக்கல. ஆனா இந்த அம்மா ரம்யான்னு சொல்றாங்க, அவன் ஆளுன்னு வந்து கேட்டேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வேணா அது பழக்கமா இருக்கலாம். ஒரு பெத்த தாய்க்கும் ஒரு மகனுக்கும் என்ன உறவு இருக்கோ அதுதான் எங்களுக்கு உண்டான உறவு. இந்த அம்மா இவ்வளவு தூரம் அவதூறா பேசுறாங்க. இவங்க போட்ட மோசடி வழக்குனாலதான் இன்னைக்கு என் பையன் உயிரே விட்டுருக்காரு. இந்த உயிருக்கு என்ன அவங்க இன்னும் சொல்ல மாட்டேன்றாங்க. என் பையனுக்கு லாக்அப்ல வச்சு அடிச்சிருக்காங்க, வேன்ல ஏத்திட்டு போய் அடிச்சிருக்காங்க, வண்டி ஓட்ட கம்மாயில வச்சு அடிச்சோம்னு சொல்றாங்க, லேடி அந்த ஜென்ஸ் ஹாஸ்டல்ல வச்சு அடிச்சோம்னு சொல்றாங்க, திருப்பி கோவிலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கோவிலையே நகை வச்சிருக்கோம்னு சொல்லி என் மகன் கூட்டிட்டு வந்தான்னு சொல்றாங்க. எதனால சொல்லியிருப்பார் தெரியுமா? அங்க போனா நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்க, பூசாரி பூரா நாங்க நாடார் தான் இருக்கோம், கோவில வேலை பார்க்குற ஸ்டாஃப் நாடார் நிறைய இருக்கும், கடைகள்ல நிறைய நாடார் இருக்கும், யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை காப்பாத்திடுவாங்கன்ற ஒரு நோக்கத்துலதான் என் பிள்ளை சொல்லியிருப்பாரு. ஆனா எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எல்லா பிரச்சனையுமே யாருமே கேட்காம என் பிள்ளைய அடிச்சு கொன்னுட்டாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அந்த அம்மாவை நீங்க அரெஸ்ட் பண்ணாமே வச்சிருக்கீங்கய்யா. அதெல்லாம் அக்காவால ஏத்துக்க முடியாத விஷயம். ஒரு பிள்ளை இருபத்தி ஒன்பது வயசு பிள்ளை காலையில ஓடியாந்துருவாரு, அம்மா என்ன செய்றீங்க, சாப்பிட்டீங்களா, என்னம்மா வேணும், அம்மா தங்கச்சி காலேஜ் போயிட்டாங்களா, தம்பி என்னம்மா செய்றியான் அப்படின்னு சொல்லி மூத்த தலைமகன் இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு அவர் பெரிய பிள்ளை. இன்னைக்கு எங்க பெரிய பிள்ளைய தூக்கி கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு நிக்கிதாவை உறவு முறைகள் தாய்மை தெரிஞ்சா பேச சொல்லுங்க, இல்லைன்னா பேச வேணாம். இந்த பிரச்சனையில அவங்க தான் முக்கியமான ஒரு குற்றவாளி. நகையே அவங்க கொண்டு வரல, நகையே கொண்டு வராம நகை கொண்டு வந்தோன்னு சொல்லி ஒரு மோசடி வழக்கை மயம் மேல போட்டு இதுக்கு துணையா இருந்தது கோவில்ல வேலை பார்க்குற பிளம்பர் கண்ணன், காவல்துறையில வந்து ஒப்படைச்சது கோவில்ல வேலை பார்க்குற பெரியசாமி. திருப்பி என் பையனுக்கு மிளகா பொடி முதற்கொண்டு வாங்க காசு கொடுத்தது கோவில்ல வேலை பார்க்குற பெரியசாமி. இன்னைக்கு பெரியசாமி, கண்ணன், நிக்கிதா மூணு பேரும் சேர்ந்து காவல்துறையிட்ட ஒப்படைச்சுதான், காவல்துறையினாலதான் என் பிள்ளையோட உயிர் போயிருக்கு. இவங்க எல்லாருமே குற்றவாளிகள்னு தான் நான் சொல்லுவேன்.
அவங்களுக்கு என்ன மோட்டிவ்னு நினைக்கிறீங்க அந்த ஐயருக்கும் அந்த பிளம்பருக்கு கண்ணனுக்கும்?
பெரியசாமி வந்து கோவில்ல ஏசி டிரைவரா இருக்காருந்தாங்கயா தெரியும், மற்றபடி அவர் என்ன வேலை பார்க்கறாருன்னு தெரியாது. பிளம்பர் கண்ணன் வந்து ரொம்ப நாளா வேலை பார்க்கறாரு. ஆ அந்த மீடியால வந்து சாட்சி சொன்னாரே சக்தி, அவங்க அப்பா தான் ஆதி காலத்துல இருந்து பிளம்பரா இருந்தாரு. இவர் மோசடி பண்ணி தான் உள்ளே வந்து உடனே வேலை வாங்கினாரு. காலையில ஏழு மணிக்கு வருவாரு, ஆனா எந்த வேலையும் இருக்காது அவருக்கு கோவில்ல. வெளியில போய் கான்ட்ராக்டர் எடுத்து வேலைகளை பார்க்க போயிருவாரு. திருப்பி சாயங்காலம் வருவார், கொஞ்ச நேரம் இருப்பார், போயிருவார். கோவில்ல எந்த வேலையுமே பார்க்க மாட்டார். என் பையன் நல்லா சந்தோஷமா காலையில எட்டு மணிக்கு டியூட்டிக்கு போக, சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் டியூட்டி பார்க்க, எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்க இருந்தது அவரால் ஏத்துக்க முடியல. என் பையன் மேல தனிப்பட்ட விரோதங்கள் அவருக்கு இருந்ததுனாலதான் இவ்வளவு தூரம் ஒரு இஷ்யூ ஆக்கி விட்டாரு. ஏன் கொலை பண்ணவன் காலையில வந்துடுறேன், கொலை கடத்தல் பண்ணவனுக்கு இன்னும் எதுவுமே நியாயம் இல்லை. ஆனா இந்த ஒரு உசுறு போச்சுங்கய்யா, அதை யாருமே கேட்டு தர மாட்டேன்றாங்க. அதெல்லாம் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயங்கய்யா,
இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த அஜித் அங்கே வச்சு அடித்த விதங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு தாயா எப்படி இருந்தது?
ஏத்துக்க முடியலங்கய்யா. நாலு மணிக்கு நடந்து போய் உங்க பையன் சிரிச்சுக்கிட்டே போனாமா, யாராவது வந்து காப்பாத்திருவீங்கன்னு போனான்னு சொன்னாங்க. ஐயோ ஐயோ ஐயோன்னு அலறல் சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னாங்க. என் பிள்ளை யாருமே போய் கேட்கல. போய் கேட்டு போனவங்களையும் கோவில்ல வேலை பாக்குறவங்க எல்லாரும் சேர்ந்து கேட்டை பூட்டிட்டு யாரையுமே உள்ள விடாம பண்ணிட்டாங்க. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் தடுத்து காப்பாத்திருந்தா இன்னைக்கு எங்க பிள்ளை எங்க கிட்ட உயிரோட இருந்திருப்பாரு. ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன் அஜி, யார் என்ன வேலை சொன்னாலும் கேட்காம இருக்க மாட்டான். இன்னைக்கு இவ்வளவு தூரம் அடிச்சே கொன்னுட்டாங்க. என் பிள்ளைக்கு என்ன நடந்துச்சுன்றது இன்னும் ஒரு மர்மமா இருக்கு. நீங்க எல்லாரும் சேர்ந்து தாங்க என் பிள்ளைக்கு நீதி கேட்டு வாங்கி கொடுக்கணும். இந்த போட்டோ இது வந்து என்னோட கல்யாணத்துல எடுத்த போட்டோ. இது நானு, இது என்னோட கணவர், இது வந்து அஜித், இதோட நவீன். எனக்கு ஆமா, என் என் கல்யாணத்துக்கு என் பையன் எவ்வளவு பெரிய பையனா இருக்கான்னு பாருங்க.
இவரை தான் உங்க ஆளுன்னு சொன்னதான் சொல்லு.
இந்த பையனை உன்னோட ஆளுன்னு கேட்டா அவங்களோட கேரக்டர் வைஸ் எப்படி இருக்குன்றத பாத்துக்கோங்க. ஒரு தாய்மை, ஒரு தாய்க்கு தான் அந்த குழந்தைக்கு உண்டான ஒரு உடன்பாடு, அதோட பாசம், அதோட அரவணைப்பு எல்லாமே தெரியும். ஸ்டேஷன்லயே நான் போய் கேட்கும்போது, ரம்யா நீ யாருக்காகப்பா வந்திருக்கேன்னு சொன்னாங்க. சார் என் வளர்ப்பு புள்ள சார், என் மயன் தான் சார் உள்ள இருக்கேன்னு தான் நான் கேட்டேன். சரிப்பா நீங்க உள்ள வந்து பேசுங்கன்னு சொல்லி தான் அனுமதி கொடுத்தாங்க. ஆனா இந்த அம்மா அஜித்துக்கும் எனக்கும் உண்டான உறவை இவ்வளவு தூரம் கொச்சப்படுத்தும் போது இவங்களை என்ன சொல்றதுன்னே தெரியலங்கய்யா. இதெல்லாம் வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு அம்மானா என்னன்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. அதெல்லாம்
என்ன மாதிரி தண்டனை எதிர்பார்க்குறீங்க? இந்த காவலர்களுக்கா இருக்கட்டும், இவங்க நிக்கிதாவா இருக்கட்டும், பிளம்பர் கண்ணனா இருக்கட்டும், என்ன மாதிரி தண்டனை கொடுக்கும்?
என் பையன் துடிதுடித்து செத்துருக்கான், இறந்தே போயிட்டான், இனிமே வரமாட்டான். என் பையன் உயிர் போறதுக்கு காரணமா இருந்த ஆறு காவலர்கள் மேலையும் எவ்வளவு அதிகபட்சமான தண்டையை வாங்கி கொடுக்க முடியுமோ மக்கள் தான் வாங்கி கொடுக்கணும். நான் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு தாயா இருக்கட்டும், ஒரு தந்தையா இருக்கட்டும், ஒரு சகோதரனா இருக்கட்டும், இன்னைக்கு உலகத்துல இருக்க அனைத்து மீடியாக்களா இருக்கட்டும், ஒரு யூடியூபரா இருக்கட்டும், அனைத்து பேரும் செய்யற ஒரு உதவி என்னன்னா என் பையனுக்கு நீதி கேட்டு வேணும்னு தான் சொல்றாங்க. அந்த நீதியை மக்கள் தான் வாங்கி கொடுக்கணும். என் பிள்ளைக்காக மக்கள் தான் இந்த முடிவை, அந்த அம்மாவுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், அந்த police அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கன்றத மக்கள் தான் சார் முடிவு எடுக்கணும். ஏன்னா நான் ஒரு அம்மா, எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இப்ப அஜித்துக்கு ஒரு ஒண்ணுன்னு சொல்லும் போது என்னால இவ்வளவு தூரம் ஏத்துக்க முடியல. அப்ப என் பையனுக்கு ஒண்ணுன்னா எனக்கு எவ்வளவு துடிக்கும். அஜித் அந்த அளவுக்கு இருந்தாரு. பாசமா சாப்பிட்டீங்களா, என்ன செய்றீங்க, ஏ செய்றீங்க, யாருக்கா இருந்தாலும் இந்த நம்ம மடப்புரம் கோயில் கடையில பொறுத்தளவுக்கு நீங்க யார்கிட்ட கேட்டாலும் அஜித் செல்ல பிள்ளைதான், யாருமே ஒரு குறை சொல்ல முடியாது. இது வரைக்கும் அவர் police ஸ்டேஷன் கூட போனதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தரை விசாரணைக்குன்னு கூட்டிட்டு போய் இவ்வளவு தூரம் பணமா ஒப்படைப்பாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல சார்.
இப்ப அஜித் இறந்து இந்த பத்து நாள் கிட்ட ஆயிப்போச்சு, எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த தட கடந்து போறது?
சார் கடைக்கே போக முடியல சார். காலையில அஞ்சு மணிக்கு கடை திறக்கிற கடை என்னோட கடையா தான் இருக்கும். நைட்டு ஒன்பது மணிக்கு கடை அடைக்கிற கடை என் கடையா தான் இருக்கும். கோவில் வாசல்ல ரம்யா கடையா ஜெகஜோதியா இருக்கும், மங்களகரமா இருக்கும். அந்த பொண்ணுக்கு வியாபாரம் தனிப்பட்ட முறையில நடக்கும்னு சொல்லி ஆத்தாளோட அருள் கிரகத்துல எனக்கு வியாபாரம் நடந்துச்சு. என் புருஷன் செத்து பன்னெண்டு வருஷம் ஆயும் கூட நான் இன்ன வரைக்கும் யாருக்கிட்டையும் போய் எனக்கு பத்து ரூபா வேணும் நின்னதில்லை. ஆத்தா கொடுத்தாங்க, நான் என் பிள்ளைங்களை வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு அதே இடத்துல என் பிள்ளைங்களை நான் விட்டுட்டேனேன்னு போது ஏத்துக்க முடியல சார். அந்த இடத்துல நடந்து என்னால போக முடியல. நம்ம பிள்ளை என்ன நினைச்சிச்சோ, என்னெல்லாம் யோசிச்சிருப்பானோ, நம்ம அம்மா வந்துருவாங்கன்னு நினைச்சானோ அப்படின்றதெல்லாம் ஏத்துக்க முடியல சார். இன்னுமே கடைக்கே போக மனசு வரல.
அந்த டைம்ல கூட உங்க நேம தான் சொல்லியிருக்காங்கல்ல அடிக்கும்போது.
உண்மை உண்மை சார். அந்த கடைசியா வந்து எனக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, ரம்யா எதுக்குடா police ஸ்டேஷன் வந்தா, ரம்யா பேரை சொல்றான், உன்னை விட்டுறோன்னு சொல்லியிருக்காங்க சார். திருடி பொழைக்கணும்னு அவசியம் இல்லை சார். என் புருஷன் செத்தும் கோவில் கடையில ரோட்ல நாயை விட கேவலமா இருப்பேன். நீங்க எனக்குள்ள வந்து விசாரிச்சீங்கன்னா ரம்யா அக்கா பத்தி சொல்லுங்கன்னு சொன்னாலே சொல்லுவாங்க, அந்த பிள்ளை ரோட்லயே தான் கிடக்கும்னு. லாக்டவுன் வந்துச்சு, ஊரே நம்ம சம்பாதிக்க முடியல, வருமானம் இல்லைன்னு. காளியத்தா எனக்கு ஒரு தொழில் கொடுத்துச்சு சார், காய்கறி கடை வச்சேன். இன்னைக்கு என்ன தெரியாதவங்களுக்கு கூட, அக்கா நீங்க காய்கறி கடை ரம்யா தானே, லாக்டவுன்ல நல்ல வருமானம்க்கா, நல்ல பேர். அப்ப நான் சொன்னேன், நான் காளியாத்தாக்கு துரோகம் பண்ணலடா, காளியாத்தா என்னை எப்பவும் காப்பாத்துச்சுன்னு. ஆனா எல்லாரையும் காப்பாத்தி கொடுத்த காளியாத்தா என் பிள்ளைய ஒரு கையை ஒடிச்சு போட்டிருந்தாலும் ஒரு காலை ஒடிச்சு போட்டிருந்தாலும் கூட மனசாரி போயிருக்கும். நாங்க எப்படியாவது வச்சு பார்த்திருப்போம் எங்க அஜியை. ஆனா இவ்வளவு தூரம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். கண்மூடித்தனமா நம்பிட்டோம், விசாரணைக்கு தானே கூட்டி போயிருக்காங்க, நம்ம பிள்ளை வந்துரும் நினைச்சேன் சார். ஆனா இவ்வளவு தூரம் பொட்டெல்லாம் கட்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கல சார். என் மயன் முகமே இப்படி திரும்பணும், முகம் இப்படி திரும்பல சார். என் பிள்ளை அம்மா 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 அம்மான்னு பேசுற பிள்ளை இன்னைக்கு என் பிள்ளை பேசல சார். நைட்டு பன்னெண்டு மணியான தூக்கம் வர மாட்டேன்னு சார். நம்ம பிள்ளை என்ன பண்றானோ ஏது பண்றானோ எங்க இருக்கானோ.
ஏத்துக்க முடியல சார். அப்படி என் பையன் அப்படி போனமா பார்க்கல. எந்த ஒரு தாய்க்கு இந்த நிலைமை வரக்கூடாது சார். நான் என்ன சொல்றேன்னா, காலையில எட்டு மணிக்கு வேலைக்கு வந்துட்டு எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு போன பையன் திரும்பி வராம போனமா வந்து அது ஏத்துக்கவே முடியாது சார். எல்லாரும் என் பையனுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும். யாரெல்லாம் என் பையனோட சாவுல தொடர்புல இருக்காங்களோ எல்லாரையும் நீங்க வன்மையா கேட்டு கொடுக்கணும் சார். அதுதான் சார் இந்த ஏழை தாயோட ஒரு வேண்டுகோள்.